நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
புதுக்கோட்டையில் SIR தொடர்பாக நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்தில் திமுகவினருக்கும் பாஜகவினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து காவல்துறையினர் வரவழைக்கப்பட்டு கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. வாக்குச்சாவடி அலுவலர்கள் 50% அளவிற்கு கூட விண்ணப்பங்களை வழங்கவில்லை என திமுகவினர் கூறிய கருத்திற்கு பாஜகவினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் வாக்குவாதம் ஏற்பட்டது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.